Hi friends, good morning. இன்றைக்கி vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ரொட்டீன். மார்னிங் என்னென்னா உங்களுக்கு பச்சை பயிரும் இருத்தண்ணியும் தாங்க வச்சுருந்தோம். பச்சை பயிர் வந்து எப்படி செய்கிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிர் ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அது வந்து கலர் வந்து ப்ரௌனிஷ் கலரில் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்குங்க. வறுத்து எடுத்துகிட்டு அது 5-6 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் முழு சைஸ் தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி நடுவில் இருக்க தண்டை ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா 1, பூண்டும் சீரகம் மிளகா வந்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கழிஞ்சு வச்சுருக்க பச்சை பயிரோட கொஞ்சம் தண்ணி விட்டு தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, சீரகம், மிளகு தட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூட மஞ்சத்தூள் ப்ளஸ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி குக்கரை விசில் போட்டு வச்சுருங்க. ஒரு 5-6 விசில் வரட்டுங்க. நல்லா பச்சை பயிரை வந்து மசிஞ்சு வேகட்டும், ஓகேங்களா. 5-6 விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணி சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா தான் பச்சை பயிறு டேஸ்ட் வந்து நல்லா ஹெம்மியாக இருக்கும், ஓகேங்களா. சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பந்தழை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை பயிரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு இருத்தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. நான் வந்து ஃபைனலாக வந்து பச்சை பயிறு கடையிறதும் அதுக்கப்புறம் இருத்தண்ணி எடுத்ததும் என்னால் போட முடியல. ஏன்னா ஆதிக்கு நைட்லேருந்து ஃபீவருங்க. அதனால் வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிடுச்சு. மார்னிங்கே அவளுக்கு ரொம்ப வாமிட் வந்துட்டு இருந்ததுனால அந்த கிளிப்பை மட்டும் என்னால் எடுக்க முடியல. நான் வரதுக்குள்ளேயே எங்கள் மாமியார் வந்து பச்சை பயிரை கடைஞ்சும் இருத்தண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதே மாதிரி ஒரு வீடியோ பார்ப்போம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பேரண்ட்ஸோட ஸ்ட்ரகிள் என்னென்னு நம்ம பேரண்டிங்கில் இருக்கும்போது தான் வந்து ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்குங்க. நைட்லேருந்து ஆதி தூக்கமே இல்லாமல் வாமிட்டிங், ஃபீவராக இருக்கனால எங்களால் டேக் கேரே பண்ணிக்க முடியல. அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிளாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு வீடியோ.